Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா, சூடான சுவையான ஹெல்த்தியான ஒரு சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. 2 டம்ளரு சாப்பாட்டு அரிசி, 1.5 டம்ளரு துவரம் பருப்பு, ரெண்டையும் கழுவி எடுத்துருக்கேன் பாருங்கள். கழுவி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் பச்சரிசியில் கூட பண்ணலாம். நான் புழுங்கல் அரிசியிலே பண்ணியிருக்கேன். இப்போ இது குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் சேர்த்தாச்சு. இதுக்கு நான் 10 டம்ளரு தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா நல்லா சாம்பார் சாதம் குழச்சி தான் இது பண்ண போகிறோம். தேவையான உப்பை ஆட் பண்ணிட்டேன் அதில். இதை 6-7 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். சாம்பார் பொடிக்கு தேவையான பொருள் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூன் உளுந்து, 2 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் ஜீரகம், 4-5 காஷ்மீரி மிளகாய், 20 காஞ்ச மிளகாய். இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம் வாங்க. கடாயில் தனியா, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், காஷ்மீரி மிளகாய், உளுந்து, மிளகு, சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை வந்து இப்போ நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொன்னிறமாக வறுத்தாச்சு, நம்ம ஆற வச்சுக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் 1.5 கப் அளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு கொத்தமல்லி, முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் ஒரு பெரிய கேரட்டு. இன்றைக்கி தான் மொச்சக்காய் பச்சையாக வாங்கிட்டு வந்ததுனால அதை உரித்து அதை வச்சுருக்கேன். அதுவும் போட்டால் நல்லாயிருக்கும்னு வச்சுருக்கேன். 4-5 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி இந்த சைஸு வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு தேவையான அளவு, கத்திரிக்காய் ஒரு 6-7 கத்திரிக்காய் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, அவரைக்காய் ஒரு 7-8 அவரைக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, பீன்ஸ் ஒரு 10 பீன்ஸ் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செஞ்சுக்கலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். தேவையான ஆயில் சேர்க்குறேன்.
பச்சை மிளகாவை சேர்த்துட்டேன். கூடவே வெங்காயத்தையும் சேர்க்குறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே முருங்கைக்காயை சேர்க்குறேன். ஏன்னா இந்த காய் தான் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கேரட், மொச்சக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அவரைக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்குறேன். வதங்கின உடனே ஒரு வதக்கு வதக்கின உடனே தக்காளியை சேர்க்குறேன். மஞ்சள் தூளுக்கு தேவையானதை நான் சேர்க்குறேன். இப்போ நம்ம வறுத்த மசாலாவை மிக்சியில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்குள்ளேயே இந்த காயும் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதுக்கு தேவையான உப்பு இந்த காயில் சேர்க்குறேன். உப்பும் போட்டு வதக்கக்குள்ளே இந்த காய்க்குள்ளே உப்பெல்லாம் நல்லா இறங்கும். கடைசியாக கத்திரிக்காய் சேர்க்குறேன். ஏன்னா கத்திரிக்காய் முன்னாடி சேர்த்தோமா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால தான் இப்போ மூடி போட்டு இந்த காயை வேக விட்டுக்கலாம். இடையில இடையில கிளறி கொடுங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை அதில் அந்த பொடியை சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்ச புளியை நல்லா குப்பை இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன் கரைச்சி. அதை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் இந்த காயை வேக வச்சுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சிருச்சு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். இந்த வாசனை நல்லா சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாவோட சேர்ந்து காய் வேகக்குள்ளே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம விசில் வச்ச அந்த சாதத்தை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இடையில இந்த காயையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே மூடி போட்டுட்டு சாதம் குழஞ்சிருக்க சாதத்தை இன்னும் நல்லா குழைக்கிறோம். நம்ம மத்து வச்சு நான் அந்த சாதத்தை குழைய வைக்கிறேன். நல்லா குழச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா குழச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த சாதத்தை இந்த காய்கறியோடு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் எடுத்து போடுறேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் மிக்ஸ் ஆகிடும். அதுக்கு தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டி இல்லாமல். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன், எந்த இடத்துலையும் கட்டி இல்லாமல். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் நான் நெய் சேர்க்குறேன் தேவையான அளவு. அதில் அந்த நம்ம எடுத்து வச்ச முந்திரி ஒரு கப் எடுத்து வச்சிருந்தோம்னா அந்த முந்திரி எல்லாத்தையும் நான் அதில் சேர்க்குறேன். முந்திரி பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த முந்திரியெல்லாம் இந்த சாம்பார் சாதத்தில் சேர்த்துட்டேன். இது கூடவே இது மீதி இருந்த நெய்யில் கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு பொரிஞ்சிட்ருக்கக்குள்ளேயே பெருங்காயத்தையும் காஞ்ச மிளகாயும் சேர்க்குறேன். ஒரு 4-5 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன் சாதத்தோட. நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லியை சேர்க்குறேன். இன்னும் நிறையா கூட கொத்தமல்லி இருந்ததுன்னா சேர்க்கலாம், என்கிட்ட அவ்வளோதான் இருந்தது, அதனால் நான் அதை சேர்க்குறேன். இந்த அளவு சாதத்துக்கு ஒரு கட்டு கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட நம்ம சேர்க்கலாம். என்கிட்ட கம்மியாக தான் இருந்தது, இருந்ததெல்லாம் நான் கட் பண்ணி போட்டு சேர்க்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனோட டேஸ்ட் பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.